Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Asian கேம்ஸில் ஒம்பது வருஷம் கழிச்சு மெடல் வின் பண்ணி கொடுத்துருக்கீங்க, எப்படி நினைக்கிறீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நான் கண்ணகி நகர்லேருந்து நான் வைஸ் கேப்டனாக நான் போயிருக்கேன் நம்ம இந்தியன் டீமுக்கு. இப்போ கோல்டு வின் பண்ணியிருக்கோம். கண்ணகி நகர் மக்கள்லாம் என்னை ரொம்பவே சூப்பராக வரவேற்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ஸ்போர்ட்ஸில் இவ்வளோ கஷ்டம்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்படி இந்த இடத்துல இருந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு அடையிறதுக்கு உங்கள் பயிற்சியாளர் எந்த அளவுக்கு உங்களை தயார் பண்ணார்?
சார், இங்கே திறமை தான் சார் முக்கியம். ஃபுல் திறமையும் எங்கள் கோச் கிட்ட இருக்குது. ஒரு அரை மேட் அரை கிரவுண்டில் தான் சார் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோமே. அதுவும் ஒரு பார்க்கில் எந்த ஒரு வசதியும் இல்லாமல் தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் கோச்சோடைய திறமையும் எங்கள் கோச்சோட தெளிவும் தான் சார் நாங்கள் இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ண முடியும்.
அசோசியேஷனில் எந்த அளவு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
அசோசியேஷனில் தமிழ்நாடு அசோசியேஷன் எல்லாருமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க சார். அவங்க அவங்க வந்து என்னை ரொம்பவே Confidence-ஆக தெளிவாக அனுப்பிச்சாங்க சார். எல்லாமே மெரிட்டில் தான் நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க, உங்களோட ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னை கோல்டாக அனுப்புனாங்க சார்.
உங்களுடைய அடுத்த ஆம்பிஷன் என்னம்மா?
இப்போ டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸில் ஒலிம்பிக்கில் கபடியை இன்க்ளூட் பண்ண போகிறாங்க சார். அதில் நம்ம கண்ணகி நகர்லேருந்து நான் ஒலிம்பிக்கில் கோல்டு வாங்கினேன் சார். அதான் சார்.
உங்களுக்கு எதிர்கால திட்டம் ஏதாச்சும் இருக்குதுங்களா? நீங்களும் உங்களை மாதிரி உருவாக்கணும், உங்களை இந்த இடத்துல இருக்கவங்கள பெரிய அளவில் உருவாக்கணும்னு ஏதாச்சும் திட்டம் வச்சுருக்கீங்களா வருங்காலத்தில்?
இதே மாதிரி ஸ்லம் ஏரியாஸில் இருக்க எல்லாருக்குமே தமிழ்நாட்டு சார்பாக நிறைய உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. நான் நானும் ஸ்போர்ட்ஸ்லேயே.
உங்களை இவ்வளோ தயார் பண்ணியிருக்காரு உங்கள் பயிற்சியாளர், அமைதியாக இருக்கார். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு எனக்கு தெரியும். நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க?
சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் அவங்க பண்ணது.
ஒரு கோச் எவ்வளோ கஷ்டப்படுவாருன்னு எங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டூடெண்ட்டு அவங்களோட மனநிலையை மாற்றுறது அந்த கோச்சோட நிலைமை. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அந்த பாப்பா இது வர்றதுக்கு?
எல்லாம் இப்போ எனக்கு தெரியும் சார். ஏன்னா இப்போ அடையிறது பெரிய விஷயம் அப்படின்றதுனால எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலான்ற ஒரு மனநிலை தான் சார் நான் இருந்தேன்.
நீங்கள் அடுத்த இலக்கு என்ன சார் வச்சுருக்கீங்க?
இப்போ Karthika மாதிரி இன்னும் அடுத்தடுத்த பிளேயர்ஸ் கண்ணகி நகர்லேருந்து இந்தியா டீமுக்கு விளையாட வைக்கணுன்றது ஒரு பெரிய இலக்காக வச்சுருக்கேன் சார்.
வாழ்த்துக்கள் சார், உங்களுடைய எண்ணம் நிறைவேற்கிறது.
நன்றிங்க சார். Thank you sir.